இந்த game hide and seek part 9. யூஸ்வலாக நம்ம ஷார்ட்ஸில் தான் போடுவோம். இந்த டைம் இதை ஏன் பெரிய வீடியோ போடுறேன் அப்படின்னா, இதில் மொத்தமாக 3 லெவல் இருக்கு. Easy, medium, hard. இந்த 3 லெவலில் யார் அதிகமாக வின் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஹைட் அண்ட் சீக் கேமுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அப்பதான் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு போல நான் இன்னும் அதிகமாக போட முடியும். ஸோ மறக்காம ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஈஸிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இங்கே மொத்தமாக 9 நம்பர்ஸ் இருக்குது. இந்த 9 நம்பர்ஸில் நீங்கள் எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி ஒளிஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சைக்கோ கில்லர் வருவான், வந்து இங்கே இருக்கிற நம்பர் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு தள்ளுவான். அவன்கிட்ட இருந்து எத்தனை நம்பர் தப்பிக்குதோ அவங்க தான் வின்னர்ஸ். ஈஸியான லெவலில் நான் சூஸ் பண்ண போகிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4. நீங்கள் என்ன நம்பர்ன்றதை இப்போவே கமெண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ஆரம்பிக்க போகுது. 3 2 1 ஸ்டார்ட். வந்துட்டான் சைக்கோ கில்லர். ஏடா 8 நேராக அவன்கிட்ட நினைச்சேன். ஏன்னா எங்கேயும் ஒளியாமல் நேராக வந்து நின்னுனா அநேகமாக யாரும் 8எல்லாம் சூஸ் பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. அடுத்து 6 3 9 3 காலி. அடுத்து 6 9 6 தான் பெட்ரூமில் வாசலில் நிற்கிறான், முடிஞ்சுச்சு. ஆத்தி 4 தப்பிச்சிட்டேன். அந்த இடத்துக்கிட்ட போகலன்னா அடுத்தவன் அங்கே போக மாட்டான். 9 காலி. அடுத்தது யாரு? அடுத்தது யாரு? 7 தலை ஃபார் ரீசன், அவங்களும் காலி. 1 ஓடு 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 ஓடு. ஐயோ டேய்,
Leave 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 வேணும் புதிய.
என்ன நான் சிவனேன்னு தான்டா இருக்கேன், என்ன வந்து மாட்டி விட்றீங்க? இந்த 1ஆம் நம்பருக்கு எப்பயுமே எனக்கு காட்டி கொடுக்குறதே வேலையாக போச்சு. நான் எந்த நம்பர் எடுத்தாலும். ஓகே, நம்பர் 2 5 தான் வின்னர்ஸ். லெவல் ஈஸியில் இந்த 2 பேர் வின் ஆயிருக்காங்க. அடுத்ததா லெவல் மீடியம் போயிடலாம். ஓகே, இப்போ லெவல் மீடியம். இங்கே மொத்தமாக 10 நம்பர்ஸ் இருக்குது. இந்த 10 நம்பர்ஸுமே நல்லா தள்ளி தள்ளி தான் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி நல்லா ஒளிஞ்சிக்கோங்க. இதில் நான் சூஸ் பண்ண போகிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10. ஏன்னா அதான் பால்கனி கிட்ட இருக்குது. லெவல் 2ல நீங்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ரெடியாக இருக்கீங்களா? 3 2 1 ஸ்டார்ட். வாராரு வாராரு சைக்கோ வாராரு. முடிஞ்சு. எங்க இப்போ நேரம் எங்க? 3 3 காலி. நல்ல வேலை நான் மொதல் 3 தான் சொல்லலான்ட்டு இருந்தேன்.
சரி சரி சரி, என்ன?
அப்புறம் தான் 10க்கு போயிட்டேன். 6 6 காலி. வரிசையாக தொடச்சிட்டு வாங்க. 4 தப்பிச்சிட்டான் நண்பர்களே. 10. டேய் ஏன்டா கத்தனை? எவன் சத்தான் இப்போ? நல்ல வேலை மகராசன் எனக்காக உயிரை விட்டான். 7 1 காலி, 1 காலி. 7
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
வாசல்ல வச்சு போட்டு தள்ளிட்டான். 7 கொஞ்சம் விட்டு ஏன் வெளியே போயிருக்கலாம்ல நீ. ஐயோ அடுத்து எவனோ காலியாயிட்டான். டேய் 5ஆம் நம்பரு கள்ள தூக்கி போட்டு போறேடா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
போடு, அவனையும் க்ளோஸ் பண்ணு.
ஹலோ.
4 8 2ல யார் காலி? 2 பேருமே தப்பிச்சிட்டாங்க. ஓகே, இந்த டைம் 4 8 தான் வின்னர். ஆனால் 5ஆம் நம்பர் டேய் யாராவது ஒரு நம்பர் என்னை அடித்து காட்டி கொடுத்து மாட்டி விட்றான்.
இதுக்கெல்லாம் பயப்படுறான்ல.
ஓகே, மீடியம் லெவலும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இதில் யாரெல்லாம் வின் பண்ணீங்கன்னு தெரியல, கடைசியில் சொல்லுங்கள். ஓகே, ஃபைனலாக லெவல் ஹார்டுக்கு வந்துட்டோம். இந்த ஹார்டில் நான் சூஸ் பண்ண போகிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8. ஹார்டில் நீங்கள் எந்த நம்பர்ன்றதையும் கமெண்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே லக்கியஸ்ட் பர்சனால தான் இந்த 3 லெவல்லையுமே கம்ப்ளீட்டாக ஜெயிக்க முடியும்.
இது என்ன இது?
அப்படி இல்லைன்னா என்ன மாதிரி எவனாவது மாட்டி விட்டு உங்களை அடி வாங்க விடுவான். ஓகே, லெவல் ஹார்ட் ஆரம்பிச்சிடலாமா? 3 2 1 ஸ்டார்ட். ஐயோ, இங்கிட்டு இருந்து வரானா? ஓகே, 7 காலி. தப்பிச்சிட்டாடா. 3 5 தப்பிச்சாங்க. நான் 3 தான் மொதல் போடுவான்னு நினச்சேன்.
இது ஒரு கேவலம் அது.
பால்கனி 10. நல்ல வேளை அந்த வாட்டை 10 சொல்லலை. போச்சு போச்சு. என்ன ஓட விட்டு கொள்றான். பக்கத்துலேயே 4 இருக்கான், மூச்சு விடாம ஒன்றும் காலி.
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
அடுத்து யாரு? அடுத்து 9. ரூமுக்குள்ளே போனாலே முடிஞ்சே. 8. ஐயோ ஐயோ ஐயோ, கல்லை கொண்டு எரிஞ்சு விட்டான். ஓடிட்டான்டா. நல்ல வேலை. ஷார்ட் ரூட்டில் வந்துட்டாங்க.
சாட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு.
வணக்கம், நான் மாப்பிள்ளன்னு உள்ளே வர்றான் கரெக்டாக. இப்போ இந்த நம்பர் சொல்ல 6 3 3 எவனோ ஃபோன் பண்ணி மாட்டி விட்டான். இந்த மாதிரி மாட்டி விடுறதுக்குனே ஒரு நம்பர் இருக்கு. 5 காலி. ஓகே, நம்பர் 1 and 3 தான் வின்னர். நீங்கள் எத்தனை லெவலில் வின் பண்ணீங்க, எந்த நம்பரில் வின் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசான கேம்ஸ் எல்லாம் ஆடணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேற ஒரு வித்தியாசமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.